வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேஷராசி. மேஷராசிக்கு இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இத்தனை வருஷம் இல்லாத அளவு உங்களுக்கு பெரிய பெரிய நன்மைகளெல்லாம் கொடுக்க போகிற வருஷம்னு இந்த வருஷத்தை உங்களுக்கு சொல்லலாம். எந்த ராசிக்கும் இல்லாத அளவுக்கு அதிகமான நன்மையை பெறப்போகிறது இந்த மேஷ ராசிக்காரங்க தான். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, உங்கள் ராசியிலேயே பாக்யாதிபதி உங்கள் உங்கள் மேஷ ராசிக்கு பாக்யஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் ராசியிலேயே இந்த வருஷம் ஆரம்பத்தில் இடம்பெறுது. அப்போ குரு பகவான் ராசியில இருந்து வருடம் ஆரம்பிக்கிறது சிறப்பு. அதுலேயும் ஒரு ராசியில வருஷ கணக்கில் இடம்பெறுற பெரிய கிரகமான அந்த சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறார். பொதுவாகவே பதினோராவது இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையைத்தான் செய்யும். அதுலேயும் பாப கிரகங்கள் பதினோராவது இடக்கிற இடத்துல இருக்கிறது பெரிய நன்மைகள் நடக்கும். சனி பகவான் லாபஸ்தானாதிபதியாக இருந்து ஆட்சி பலம் பெற்று உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல இடம்பெற்று இருக்கிறது. நீங்கள் எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அதில் இன்னும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னும் நிறையா முதலீடு போட்டு அதை விரிவுபடுத்துகிற மாதிரி எல்லாம் செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு நல்ல லாபத்தை தான் கொடுக்க போகிறாரு. ஏன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் நல்ல வருமானத்தையும் நல்ல வியாபாரத்தையும் நல்ல லாபத்தையும் கொடுத்து உங்களை பெரிய உங்கள் பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகிறாரு. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் உங்களோட ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ தனகாரகன்னு சொல்லப்படுகிற அந்த குரு பகவான் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தில் இடம்பெறும் பொழுது இன்னும் பெரிய லெவலில் அடிமட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் கூட நல்ல பெரிய லெவலில் ஒரே நைட்டில் ஒபாமா ஆன மாதிரி பெரிய லெவலில் நல்ல பெரிய பணக்காரங்களாக ஆயிடுவாங்க. உங்களோட குடும்பஸ்தானத்தில் வர்ற குரு பகவான் குடும்பத்திலையும் நல்ல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நல்ல பெயரையும் புகழையும் கொடுப்பார். அப்போ உங்களோட பேச்சு, அதாவது வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம், அந்த இடத்துக்கு வர்ற குரு பகவான் உங்களோட பேச்சுலையும் ஒரு இனிமையையும் தன்மையான பேச்சுக்களையும் கொடுப்பார். அதே மாதிரி இந்த அரவு கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகுவும் கேதுவும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் தான் பெரிய நன்மைகளை செய்யும். அப்போ உங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது? கேது ஆறாவது இடத்துல இருக்குது, ராகு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்குது. இந்த மாதிரி எல்லா கிரகங்களும் கரெக்டான ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இந்த வருஷம் இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருஷத்தை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அப்படியே நீங்கள் இன்னும் நல்லா வாழ்க்கையில் முன்னேறணும், இன்னும் சில தடைகளெல்லாம் உங்களுக்கு நீங்கணும் அப்படின்னா உங்கள் ஊரில் நாக பிரதிஷ்டை செஞ்சுருப்பாங்க. ஏதாவது கோயில்கள்லையோ ஆலமரத்தடியிலையோ நாக பிரதிஷ்டை செஞ்சுருப்பாங்க. அந்த இடங்களுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் அங்கே போய் ஒரு அஞ்சு அகல் விளக்கு மண் விளக்கை வாங்கி அங்கே தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த நாகரை ஒரு எட்டு முறை வலம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய தோஷமே நிவர்த்தியான பலன்களை அது கொடுக்கும். நிம்மதியாக இந்த வருஷத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு மேன்மையான சிறப்பான வருடம்னே இந்த வருடத்தை சொல்லலாம். ஏன்னா அப்படி ஒன்றும் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி வருடம் இது கிடையாது. இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். பிள்ளைகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு, நல்லா அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. வாழ்க்கை துணையும் உங்களோட நல்ல இணக்கமாக அந்யோன்யமாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்? ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நம்ம குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், பிள்ளைகள் நம்மளோட நல்லா இருக்கணும், நம்மளோட வாழ்க்கை துணை நம்மக்கிட்ட நல்லா இருக்கணும். அவ்வளவு கிடைச்சா போதும். பொருளாதாரத்துலேயும் எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் எந்த குறையும் இருக்காது. அந்த மாதிரி தான் கிரக நிலைகள் இருக்குது. குரு பகவான் இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடமான மேஷ ராசியில் இருக்கிறாரு. எட்டு பதினொன்றுக்கு அதிபதி பன்னெண்டில் மறையிறதும் நல்ல விஷயம்தான். ஏப்ரலுக்கு மேலே உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு, ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வந்துடுறாரு. இப்போ குரு பகவான் ராசியில் இருக்கிறது நன்மை தான். ஏன்னா உங்கள் ராசியில இருந்து ஐந்தாம் இடமான உங்களோட பிள்ளைகளை குறிக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உங்களோட பூர்வ புண்ணியம், அதாவது முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச புண்ணிய பலன்களெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட குழந்தைகளோட ஒத்துழைப்பு, அவங்களோட முன்னேற்றம், அவங்களால உங்களுக்கு சந்தோஷம், அன்பு, பாசம் எல்லாமே நிறைவாக இருக்கும். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீரும். உங்கள் ராசியில் இருக்க குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களோட ஏழாவது வீட்டை பார்க்குறாரு, கலத்திரஸ்தானத்தை. அப்போ உங்களோட வாழ்க்கை துணையும் உங்ககிட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு அந்யோன்யமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக குடும்பம் நடத்துவீங்க. பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் ஒன்றா சேருவீங்க.
வேலை நிமித்தமாக பிரிஞ்சிருந்தவங்க கூட இப்போ ஒன்றா சேர்ந்து நிம்மதியாக அந்த குடும்பம் போகும். அதே மாதிரி உங்களோட சனி பகவான், அதாவது கர்மஸ்தானத்துக்கு அதிபதியான சனி பகவான் பத்தாவது வீட்டிலேயே கர்ம காரகனாகவே அந்த இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. பொருளாதாரத்தில் வேலையில் எந்த குழப்பமும் இருக்காது. வேலை கிடைக்காதவங்களுக்கு கூட புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த டென்ஷன் எல்லாம் சரியாகும். உங்களோட மூத்த அதிகாரிகள், உங்களுக்கு பெரிய அதிகாரிகள்லாம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைச்சு நல்ல முன்னேற்றம் வர மாதிரி, அடுத்து ப்ரமோஷன், சேலரியில் வந்து சம்பள உயர்வு, அந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடிய நல்ல வருடம் இது. அதனால் இந்த வருஷத்தை பற்றி உங்களுக்கு எந்த கவலையுமே வேண்டாங்க. பொருளாதாரத்துலேயும் எந்த தடையும் இருக்காது. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவீங்க. வேலை விஷயமா போகணும்னு நினச்சவங்க கண்டிப்பாக வேலை விஷயமா நீங்கள் வெளியூர் போயிடுவீங்க, வெளிநாட்டுக்கு போயிடுவீங்க. கண்டிப்பாக இந்த யோகம் இந்த வருடம் இருக்குது. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல வரன் கிடச்சி நல்ல இடத்துல மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே வர்ற குரு பகவான் ஏழாவது இடத்த பார்க்க போகிறாரு. அப்போ கல்யாண யோகம் வந்துருச்சு. எந்த கவலையும் இல்லாமல் இந்த வருஷத்தை நிம்மதியாக ஜாலியாக கொண்டாடுங்க, சிறப்பாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் இன்னும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம் தான். ஒரு வெள்ளிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கினீங்கன்னா, அது அமாவாசை வர்ற வெள்ளிக்கிழமையாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். போய் விளக்கு போட்டு நெய் தீபம் ஏற்றி, ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வணங்கினீங்கன்னா சிறப்பாக இந்த வருடம் சூப்பராக இருக்குங்க. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பான வருடம், நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய வருடம்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டம சனி விலகிருச்சு. இந்த ரெண்டரை வருஷமா, ஏன் அஞ்சு வருஷம்னே சொல்லலாம், ஏன்னா அதுக்கு முன்னாலேயும் கண்டக சனி தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த அஞ்சு வருஷமா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போ அஷ்டம சனியிலிருந்து விலகி பாகியஸ்தானத்துக்கு போயிட்டார். பாகியஸ்தானாதிபதியான அந்த சனி பகவான் பாகியஸ்தானத்தில் ஆட்சி பெறுறது உங்களுக்கு எல்லா பாகியங்களையும் வாரி வழங்க போறாரு. உங்கள் பாகியங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. முன்னோர் சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் விலகும், பங்காளி சண்டையெல்லாம் சரியாகும், உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. பங்காளிகள்லாம் இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ற காலகட்டம், எல்லாரும் உங்களை விரும்பி வந்து உங்களோட ஒன்றா இருப்பாங்க. குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. முன்னோர்கள் வழிபாடெல்லாம் செய்வீங்க. அவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய கிடைக்குங்க. குரு பகவான் உங்களோட ராசிக்கு இப்போ பதினோராவது இடத்துல இருந்து லாபத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதே குரு பகவான் அடுத்து ஏப்ரலுக்கு மேலே பன்னிரெண்டாம் இடமான ரிஷபராசிக்கு வந்துடுறாரு.
குரு மறைஞ்சிருச்சே என்ன செய்யுமோ, நமக்கு அந்த திருப்பி மறுபடியும் கஷ்டம் வருமோ அப்படிங்கிற பயமெல்லாம் வேண்டாம். ஏன்னா மிதுன ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா அவர் கேந்திராதிபதி, கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. குரு மறைஞ்சிருந்தாலும் அவரோட பார்வை வந்து உங்களோட நான்காவது இடமான சுகஸ்தானத்தை பார்க்க போறாரு. அப்போ உங்களுக்கு சுகங்களுக்கெல்லாம் எந்த குறையும் இருக்காது. கல்விக்கு தடை எதுவும் இருக்காது. நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கி நல்லபடியாக மாணவர்கள்லாம் பாஸ் பண்ணிடுவாங்க. வீடு கட்டணும்னு நினச்சவங்க நல்லா திறமையாக நல்லா செயல்பட்டு நல்ல சிறப்பான ஒரு வீடை கட்டி அதில் குடி போகிற யோகம் இருக்குது. வாகனம் வாங்கணும்னு நினச்சவங்கெல்லாம் இந்த வருஷம் நல்ல வாகனங்கள் வாங்குவாங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆறாவது இடமான விருச்சிக ராசியவும் குரு பகவான் பார்க்க போகிறாரு. அப்போ உங்களுக்கு எந்த வியாதிகள் ஏதாவது வியாதிகளால் கஷ்டப்பட்டுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் வியாதிகளெல்லாம் தீர்ந்து அதுக்குரிய ஒரு நல்ல மருத்துவம் கிடைச்சி நல்ல மருத்துவம் பார்த்து உங்களுக்கு அந்த வியாதிகள்லாம் குணமாகி அது ஒரு பெரிய நிம்மதியை உங்களுக்கு கொடுக்க போகுது. சின்ன சின்ன தொழில் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள், தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுதுங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒம்போதாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பேரு புகழ் அதெல்லாம் வந்து பெருமையான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. ராகுவும் கேதுவும், ராகு பத்தாவது இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ராகு அந்த மாதிரி பத்தாவது இடத்துல இருக்கிறது தொழிலில் ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் தீரும், தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். இல்லை வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் சிறப்பான வேலை கிடைக்கும். இருக்கிற வேலையை விட்டு இன்னொரு இடத்துல வேலை இன்னும் இதை விட அதிக சம்பளமான வேலை கிடைக்கும். சிலர் ராகு வந்து எப்போவுமே வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பாரு. கண்டிப்பாக வெளிநாடு போவாங்க. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய தகவல்கள் வரும், அதுக்குரிய வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். அந்நிய பாஷை, அந்நிய மொழி இதெல்லாம் கற்றுக்கிற நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா அந்த நாட்டோட பாஷையை தானே நீங்கள் கற்றுக்குருவீங்க, மொழிகளை தானே கற்றுக்குருவீங்க. அந்த யோகத்தெல்லாம் இப்போ ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்புறம் என்னங்க, சுகத்துக்கும் ஒன்றும் குறை இருக்காது. திருமணமாகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகத்தை கொடுக்க போகிறாரு. இந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய நல்ல வருடம்தான் இந்த வருடம். சத்தியநாராயண பூஜையை ஒரு ஒரு பௌர்ணமியும் செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்குங்க. அப்படி செய்ய முடியாதவங்க வீட்டில் சுதர்சன யந்திரம்னு ஒரு யந்திரம் இருக்குது. இந்த சக்கரத்தாழ்வாரோட சுதர்சன யந்திரம். அந்த யந்திரம் கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வந்து வச்சு அதுக்கு பூஜை பண்ணி தினம் காயத்ரி, அதோட சுதர்சன காயத்ரியை படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்கும்.
கடகராசி. கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சிறப்பான வருடம்னு சொல்லுவேன். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்க வேண்டிய வருடமாகவும் இருக்குதுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கண்டக சனி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவை கொடுத்துருக்கும், பெரிய கண்டங்களை கொடுத்துருக்கலாம். ஆனால் அது இப்போ மாறி அஷ்டம சனியாக போயிருச்சு. அப்போ அஷ்டம சனி உங்களுக்கு என்ன கஷ்டங்களை கொடுக்கும்? கண்டிப்பாக ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி ஆயுள் ஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறாரு. அதுவும் ஆயுள் காரகனாக அந்த இடத்துல அமரும்போது உங்கள் ஆயுளுக்கு எந்த குறையும் இருக்காது. அதை பாதிக்கிற மாதிரி எந்த பெரிய வியாதியும் உங்களுக்கு வராது. சாதாரண சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இருக்கலாம், ஆனால் பெரிய வியாதிகள் எல்லாம் எதுவும் வராது. ஆனால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பத்திரமா போயிட்டு வரணுங்க. ரொம்ப வேகமாக போகாமல் பார்த்து எதையும் ஓவர்டேக் பண்ணி ஓட்டுறது, அந்த மாதிரி வேகத்தடைகள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஓட்டுறது, விபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். பண விவகாரங்களையும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். யாருக்கிட்டையும் அதிகமான வட்டி கிடைக்குதுங்கன்னு பணத்தை கொடுக்கறது, ரெண்டு மடங்காக வருதுன்னு பணத்தை கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்தா கண்டிப்பாக ஏமாந்துருவீங்க, அந்த பணம் திரும்ப கிடைக்காது. பண விவகாரங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையுமே ஈஸியாக நம்பி ஏமாறாமல், நண்பர்களாக இருந்தால் கூட ஒருவேளை அவங்களால திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் வரலாம். அதனால பண விவகாரங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு பகவான் பத்தாவது இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்திருக்கிறாரு. இப்போ பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இருந்து வேலைகளுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்கள வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப கடினமான முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வேலை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிச்சோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு வேலை வேலையில் இருந்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் ஏப்ரலுக்கு மேலே அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வந்துடுறாரு. அப்போ உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வர்ற குரு பகவான் குரு பகவான் தனகாரகன், பணத்தை குறிக்கிறவர். அப்போ அந்த பணத்துக்கு அதிபதியான அந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீக்கிடுவார். பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கண்டிப்பாக பண வரவு அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதுவுமே உங்களுக்கு வியாபாரத்திலையா இருக்கட்டும், இல்லை ஒரு வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், பண விவகாரத்தில் எதுவுமே பின்னடைவு இருக்காது. ரிஷபராசியில் இருக்கிற அந்த குரு பகவான் உங்களோட தைரிய ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தை குறிப்பிடக்கூடிய மூன்றாவது இடத்தை பார்க்கறதுனால புதிய தொழில் தொடங்குற எண்ணமெல்லாம் உருவாகும். திடீர்னு உங்களுக்கு ஒரு தைரியமாக நீங்கள் எதையும் முன்னெடுத்து செய்வீங்க, ஆனால் அதில் வெற்றியும் பெற்றுருவீங்க.
ஐந்தாவது இடமான குழந்தைகள் ஸ்தானத்திலையும் அவர் குரு பகவான் குழந்தைக்கு அதிபதி, அதாவது குழந்தை பாக்கியத்துக்கு குரு பகவான் தான் அதிபதி. அவர் அந்த குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக குழந்தை பிறக்குங்க. அழகான அறிவான குழந்தைங்களை பெற்று எடுப்பீங்க. அந்த யோகம் இருக்குது. ராகுவும் கேதுவும் மூன்றாவது இடத்துலையும் ஒன்பதாவது இடத்துலையும் இடம்பெறுறது யோகம்தான். ஒன்பதாவது இடத்துல முன்னோர்களை குறிப்பிடக்கூடிய அந்த பித்ருக்காரகனான ராகு ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது முன்னோர்கள் வழியில் எப்போவோ தாத்தாவோ பாட்டியோ யாரோ வாங்கி போட்ட சொத்து இப்போ அது வந்து உங்களுக்கு அதிக விலைக்கு போய் அது மூலமாக உங்களுக்கு லாட்ரி மாதிரி பெரிய அமௌண்ட்டு கிடைக்கிற யோகம்லாம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு பணத்தை பற்றி எந்த குறையும் இருக்காது. அங்கே ஒரு இடம் கிடந்துச்சு, இங்கே ஒரு இடம் கிடந்துச்சு, அந்த இடத்த வச்சுக்கோங்க, அந்த இதெல்லாம் வந்து இப்போ நடக்குங்க உங்களுக்கு. அதனால் இந்த வருஷம் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். எதுவும் குறைவே எந்த மனசு குறையும் இருக்காது. இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அந்த வண்டி வாகனங்களில் போகும்போது பண விவகாரங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியங்க. இதுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா, செவ்வரளி மாலையும் அணிவிச்சு விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏதாவது சித்தர் கோயிலுக்கு போய் வணங்கி வந்தீங்கன்னாலும் இந்த வருஷம் சிறப்பாக இருக்குங்க. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சிறப்பான வருடம்னே சொல்லுவேன். எந்த குறைகளும் இல்லாத வருடம்தான். இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மாத்திரம் கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே இருக்கணுங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆறாவது இடத்துல இருந்த சனி பகவான் கண்டக சனியாக ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இப்போ ஏழாவது இடத்துல வர்ற சனி கண்டக சனின்னா ஆயுளுக்கு நிகரான கண்டங்களை கொடுக்கலாம். அந்த ஆயுளுக்கு நிகரான கண்டங்கள்னா உடல் தொந்தரவுகள், உடல் நிலையில ஏதாவது தொந்தரவுகள், பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, அதெல்லாம் பார்த்துக்கணுங்க. உடல் தொந்தரவு ஆரம்ப நிலையிலேயே ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது. அதை விட்டால் வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த வருடம் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. சனி பகவான் ஏழாவது இடத்துல வந்துட்டாரே, திருமண தடைகளை கொடுப்பாரோ, ஏற்கனவே திருமணத்துக்கு இழுத்துக்கிட்டே போகுது, நல்ல வரன் கிடைக்காம, அதனால இதுவும் வந்து இன்னமும் நமக்கு திருமணம் லேட் ஆகுமோ அப்படிங்கிற கவலையெல்லாம் வேண்டாம். ஏன்னா களத்திர ஸ்தானாதிபதி களத்திர ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கும்போது திருமணத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. திருமண தடைகளை எல்லாம் நீக்குவார். நல்ல வரன் கிடைச்சி மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைஞ்சு சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடமான தனு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் திரிகோணஸ்தானாதிபதி இப்போ ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வந்துடுறாரு, கர்மஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. வேலைகளை பற்றி குறிக்கக்கூடிய அந்த ஸ்தானத்தில் தனகாரகன், பணத்தை பற்றி குறிக்கக்கூடிய அந்த குரு பகவான் இடம்பெறும் பொழுது உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் சின்ன வேலையில் இருக்கிறவங்க கூட நல்ல பெரிய வேலைக்கு ப்ரமோஷன் ஆகி போயிடுவீங்க.
வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சிறப்பான தலைமை பதவி கிடைக்கிற அந்த வேலை கிடைக்கும். உங்களுக்கு சிறப்பான சம்பளத்தில், பெரிய சம்பளத்தில் உங்களுக்கு நீங்களே கர்வப்படும்படியான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும். தொழில்லையும் சொந்த தொழில் வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை புதிய தொழில்களை தொடங்கி சிறப்பாக அதுக்குரிய முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சியெல்லாம் வெகு சிறப்பாக இருக்கும். பயப்பட தேவையே இல்லைங்க. குரு பகவான் ரிஷபராசியில இருந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை பார்க்குற அந்த குரு பகவான் திருமண தடைகளை நீக்குவார் தானே. திருமணம் எப்படி நடக்காம போகும்? அப்போ கண்டிப்பாக திருமணத்தையும் கொடுக்கும். முதல்ல திருமணம் ஆகியிருந்தவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தா கூட, சண்டை சச்சரவுகள் இருந்திருந்தா கூட, அதெல்லாம் இப்போ சமாதானமாகி எல்லாம் ஒன்று சேருவாங்க. ஈகோ பிரச்சனையெல்லாம் விலகி குடும்பம் நல்லா ஒற்றுமையாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த குளறுபடிகள்லாம் நீங்கும். பெற்றவர்களோட நல்ல இணக்கமாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உடன் பிறந்தவர்களோடையும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பண பிரச்சனையும் இருக்காதுங்க. அது தனஸ்தானம் கூட, தனகாரகன் பார்க்கும்போது அந்த பண பிரச்சனையும் இருக்காது. பண வரவில் இருக்கிற தடைகளும் நீங்கிரும். உங்களுடைய நாலாவது இடமான சுகஸ்தானத்துக்கும் தனது ஏழாவது பார்வையாக குரு பகவான் பார்க்குறாரு. அப்போ சுகங்களுக்கும் எந்த குறையும் இருக்காது. மாணவர்களுக்கு கல்வியில் ஏதாவது தடைகள் இருந்தால் கூட அந்த தடைகள் நீங்கி இப்போ நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு முன்னேறி நல்லா பாஸ் பண்ணிடுவாங்க. வீடு, வாகனம் அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டி குடியேறுற அந்த யோகம், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய காரு, பைக்கு அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அப்படிங்கும்போது நீங்கள் இது நாள் வரைக்கும் ஏதாவது யோசிக்காமல் வார்த்தைகளை விட்டுருந்துருப்பீங்க, யோசிக்காமல் பேசியிருந்திருப்பீங்க, அதனால பிரச்சனைகளில் மாட்டியிருந்திருப்பீங்க. இப்போ அந்த இடத்த அந்த கேது பகவானை குரு பார்க்கறதுனால நல்ல விதமான எண்ணங்களை கொடுக்கும், நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். உங்களோட பேச்சுக்கள் வார்த்தைகளில் ஒரு புத்திசாலித்தனம் தெரியும். அப்போ உங்களோட புத்தி கூர்மையால் உங்களோட முன்னேற்றங்கள் அதிகமான அளவில் இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லாத ஒரு சிறப்பான வருடம்தான் இந்த வருடம். அப்படி இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா மகான்களோட ஜீவ சமாதிக்கு போய் ஒரு தியானம் பண்ணுங்க. முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை பால் அபிஷேகம் பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு அம்மன் கோயிலுக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு பால் பாயசத்தை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் மிக சிறப்பான வருடம்னே சொல்லுவேங்க. கன்னிராசி. கன்னிராசிக்கு என்னங்க யோகம்னா யோகம், அப்படி ஒரு யோகம் அடிக்கக்கூடிய சிறப்பான வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதிமூணு வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, நீங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான வருடம்னு சொல்லுவேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் ஐந்தாவது இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் இருந்த பஞ்சமாதிபதியான அந்த சனி பகவான் இப்போ ஆறாவது இடத்துக்கு போயிட்டார். சனி பகவான் ஆறில் இருக்கும்போது தான் அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுப்பாருங்க. அப்போ உங்களுக்கு லக்ஷ்மி யோகம், வீட்டில் மகாலட்சுமி குடி வர போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண பிரச்சனைகள்லாம் நீங்கி பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைய போகிறீங்க. இது நாள் வரைக்கும் இருந்த தடங்கல்கள்லாம் நீங்கி உங்கள் முன்னேற்றத்துக்கு ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கி சிறப்பாக முன்னேற போகிறீங்க. அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு, எப்படி இப்படி இருந்தவன் இப்படி திடீர்னு இப்படி நல்லா வந்துட்டான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள்னால தான் நீங்கள் அந்த அளவுக்கு வந்திருப்பீங்க. இருந்தாலும் பெரிய அளவில் அந்த முன்னேற்றம் அடுத்தவர் பார்வையை உறுத்துற அளவுக்கு இருக்கும், பார்த்துக்கங்க. அதே மாதிரி குரு பகவான் இப்போ உங்களுக்கு எட்டாவது இடத்துல இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுடைய பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துக்கு வரப்போகிறாரு. ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருந்தால் பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறாரு. அதுலேயும் ரிஷபராசியில் இடம்பெற போகிற அந்த குரு பகவான் உங்களோட ராசியவே பார்க்க போகிறாருங்க. அப்போ இது நாள் வரைக்கும் உங்கள் உடல்நிலையில் இருந்த தொந்தரவுகள் நீங்கும், பண பிரச்சனைகள் நீங்கும், பெரிய மனசில் ஒரு நிம்மதி ஏற்படும், பெரிய பதவிகள் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களோட மூன்றாவது இடமான தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, இந்த இடத்த அந்த குரு பகவான் பார்த்து நீங்கள் செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்க போகிறாரு. கண்ணை முடிக்கிட்டு நீங்கள் எந்த முயற்சியும் வேணாலும் பண்ணலாங்க. புதிய தொழில் தொடங்கணுமா தொடங்கலாம். இல்லை புதிய வேலைக்கு முயற்சி செய்யணுமா கண்டிப்பாக நீங்கள் அந்த வேலையில் இருந்துக்கிட்டே இன்னொரு வேலைக்கு கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். உங்களோட பேச்சு வார்த்தைகள், அதாவது கம்யூனிகேஷன், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்க போகுது. தைரியம் நல்லாயிருக்கும், எதையுமே தைரியமாக முன்னெடுத்து செய்வீங்க. சிறப்பான மிக சிறப்பான வருஷம் தான் இந்த வருஷம் சொல்லுவேன் உங்களுக்கு. அவ்வளோ ஒரு நிம்மதியான வருஷமாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி சிலர் வெளிநாடு போகிறதுக்குரிய யோகங்களும் இருக்குது. வெளிநாட்டுக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் இந்த வருடம் இருக்குது. வேலை, நல்ல வேலை கிடைச்சி சிலர் போவாங்க. சிலர் இன்ப சுற்றுலா, வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போவாங்க. ரொம்ப நாளாக வேலைக்காக போகிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை கிடைக்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு பிடிச்ச வேலையில் நீங்கள் கண்டிப்பாக கட்டாயத்தின் பேரில் போகாமல் உங்களுக்கே மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையில், நல்ல ஒரு கௌரவமான வேலையில் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிற யோகம் இருக்குது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிற யோகம் இருக்குது. ஏன்னா குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையால் உங்களோட குழந்தைகள் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ குழந்தை செல்வத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ அழகான அறிவான நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அந்த யோகமும் அமைப்பும் இப்போ இருக்குது. பிள்ளைகளால் பெருமைப்படும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற சூழ்நிலைகள்லாம் வரும்.
பிள்ளைகளுக்கு நல்லபடியாக திருமணம் முடித்து அதில் சந்தோஷப்படுற அமைப்பெல்லாம் இந்த வாட்டி இருக்குதுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான பெருமையை அடையக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் எப்பவுமே வணங்கிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.